இப்போ வந்து உள்ளே ஃபுல்லாக நம்ம இந்த லைனிங் பீஸை வச்சு இந்த இலாஸ்டிக்கு கீழேயே வந்து தையல் வர்ற மாதிரி இப்படி தைச்சாச்சு. ஃபுல்லாகவே அந்த ஓரத்துலேருந்து இந்த ஓரம் வரைக்கும் வந்து தைச்சு கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து இந்த இலாஸ்டிக்கை மட்டும் டைட் பண்ணிடுவோம். கரெக்டாக அந்த ஜாயிண்ட் போட்டிருக்கிற இடத்துல சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு லைட்டாக இப்படி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இந்த இலாஸ்டிக்கை வந்து இழுத்து பிடிச்சிக்கோங்க. இதுதான் வந்து நம்ம ரெடிமேட் வாங்குகிற ட்ரௌசரில் ஸ்கர்ட்டில் எல்லாம் வர்ற இலாஸ்டிக்கு இப்படி தான் இருக்கும். தைக்கும்போது இந்த கைடில் கட்டால் சிக்கிராமல் கொஞ்சம் பார்த்து கவனமாக தைங்க. இப்போ இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு தச்சு முடிக்கும்போது ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இன்னும் இதை விட நம்ம இலாஸ்டிக் ரொம்ப டைட்டாக வேணும்னு நினச்சோம்னா ரொம்ப கம்மியாக எடுத்துக்கிட்டு முப்பது இன்ச்சி நமக்கு ஹிப் அளவு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நம்ம பதினஞ்சு இன்ச்சி கூட வைக்கக்கூடாது, பதிமூணு அந்த மாதிரி தான் நம்ம இலாஸ்டிக் எடுக்கணும். இவங்களுக்கு வந்து டைட்டாக இருக்குன்றதால நம்ம வந்து ஹிப்பை விட நாலு இன்ச்சி தான் கம்மியாக எடுத்திருக்கோம். இந்த இடம் வந்ததுக்கப்புறம் நாட் போட்டுட்டு எடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியறதுக்காக நான் வந்து வேறு ஒரு நூலில் போட்டிருக்கேன். இது வந்து உள்பக்கம், இது வந்து உள்பக்கம், இது வெளிப்பக்கம். இப்போ இந்த ஸ்கர்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த ஹிப்பை பார்த்துடலாம். இங்கே பாருங்க, இப்படி தான் இருக்கும். இதுதான் ஹிப்புடைய சைஸு, டிசைனு எல்லாமே இதுதான். இப்போ வந்து இந்த ஸ்கர்ட்டுடைய எல்லா வேலையுமே முடிஞ்சது. இதுக்கு அடுத்து வந்து இதுக்கு மேலே டாப் மட்டும் தைச்சிட்டு அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். டாப் முடிஞ்சால் நான் கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்கெல்லாம் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். இது வந்து உள்பக்கம். இப்போ அவங்க மிஷினில் வந்து தையல் போட முடியாது, அதனால அவங்க பழகுறது வந்து சின்ன மிஷினு. அதனால இப்போ என் மிஷினில் போட்டு கொடுக்குறேன். இதை வந்து இப்படி வச்சுட்டு உள்ளே ஏற்றிக்கலாம். இந்த இலாஸ்டிக்கு கீழேயே வந்து வரணும். இந்த ஸ்கர்ட்டில் இருக்கிற சுருக்கம் வந்து அங்கே அங்கே ஒன்று போல் ஈவனை இருக்கிற மாதிரியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு இடத்துல ஒரு கூட ஒரு இடத்துல குறைய அப்படி வராமல் ஒன்று போலயே வச்சுக்கோங்க. இதை ஃபுல்லாகவே வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. இதை ஃபுல்லாகவே நான் அங்கே வரைக்கும் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அந்த எட்ஜில் காட்டுறேன். இப்போ வந்து நம்ம இந்த இலாஸ்டிக்கை ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வந்து லைனிங் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இந்த லைனிங்கை வந்து இதில் இப்போ ஜாயிண்ட் போட்டுருவோம். லைனிங்கை வந்து உள்ளே வச்சுட்டு இந்த லைனிங்கில் ஓரத்தில் ஒரு பக்கமாக வந்து நம்ம ஸ்டிச் பண்ணாமல் அஞ்சு இன்ச்சிக்கு வந்து கேப் விட்ருக்கோம். இந்த கேப் இருக்கிற பாயிண்ட்டை வந்து இந்த பாவடையில் வந்து இந்த ஸ்கர்ட்டில் இந்த இருக்குல்ல, இந்த இதுதான் நம்ம ஜாயிண்ட் போட்டிருக்கிற பகுதி. இதில் இந்த கேப் இருக்கிறத இப்படி வைக்கணும். வச்சுட்டு இந்த இலாஸ்டிக்கு கீழே வந்துடணும். நம்ம வந்து ஆல்ரெடி இதில் பிசுறு தெரியாமல் மடித்து அடிச்சிட்டோம். இந்த பாயிண்ட் இப்படி வச்சுட்டு இலாஸ்டிக்கு கீழே தான் வரணும், மேலே வரக்கூடாது. இதில் வந்து ஒரு பின் போட்டுருவோம் ஃபஸ்ட்டு. இதே மாதிரியே இந்த பக்கத்துக்கும் ஒரு பின் போட்டுருவோம். இப்படி வச்சுட்டு இதில் ஒரு பின்னை போட்டுட்டு இப்போ வந்து கரெக்டாக உள்ளே கூடி இந்த லைனிங்கை வந்து இடுப்பு பகுதியில் டைட்டாகவே இழுத்து பிடிச்சிட்டு சென்டர் பாயிண்ட்டு சென்டர் பாயிண்ட் பாயிண்டில் வந்து இந்த லைனிங் பீஸை வச்சு ஒரு பின் போட்டுருவோம். டைட்டாக இழுக்கணும். இந்த இருக்குல்ல, இதை வந்து இந்த வெளி பீஸை வந்து டைட்டாக இழுத்துட்டு இந்த உள் பீஸை இது மேலே வச்சு இந்த இடத்துல வந்து ஒரு பின் போட்டுறணும். இங்கே ஒரு பின் போடுவோம். உள்ளே என் கை இருக்குது, இலாஸ்டிக்கில் மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. அது வந்து நம்ம தச்சிட்டு எடுத்துகிட்டு வரும்போது அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த சுருக்கம் வந்து இப்படி தான் சுருக்கமாகவே வரும். இதில் வந்து இந்த லைனிங் பீஸை இப்படி மேல் பக்கமாக வைக்கணும். இந்த ஸ்கர்ட்டை வந்து மேல் பக்கமாக வச்சுட்டு லைனிங் பீஸை இப்படி உள்ளே வச்சு இதுலேயே வந்து இந்த ஓரத்துலேயே வந்து தையல் வர்ற மாதிரி தையல் போட்டுருவோம். அது எப்படி போடுறேன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து இதை தச்சிட்டாங்க. இது உள்ளே நம்ம வந்து ஒயிட் கலரில் வச்சுருக்கிறதுனால இந்த கலருக்கு வந்து அப்படியே தெரியுது. ஆனால் வந்து மேலே நம்ம இது போடுறதுனால தெரியாது. இப்போ இந்த இலாஸ்டிக்கை விட இந்த துணி வந்து நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி பெருசாக இருக்குது பாருங்கள். இதை வந்து திரும்ப நம்ம தைக்கணும். எப்படின்னா இந்த இலாஸ்டிக்கை எப்படி டைட்டாக வச்சுட்டு இந்த பாயிண்டில் தைக்கணும். இலாஸ்டிக்கை ஒட்டியேவும் இலாஸ்டிக்கு மேலே வந்து தையல் வரக்கூடாது, இப்படியே ஒட்டியே தைக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு கரெக்டாக இந்த சென்டர் பாயிண்டில் நம்ம ரெடிமேடு ட்ரெஸ் எல்லாம் வாங்கினோம்னா பார்த்தீங்கன்னா அதில் வந்து இந்த சென்டரில் தைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து இந்த இந்த துணியை வந்து இப்படி இழுத்து விட்டு இப்படியே இது சுருக்கமாக வரணும்னு நினச்சோம்னா இந்த துணியோடு சேர்த்து இந்த இலாஸ்டிக்கை இந்த இருக்குல்ல இந்த மாதிரி பிடிச்சிட்டு இதை வந்து இப்படி டைட்டாக அந்த இலாஸ்டிக்கை இழுத்து இழுத்து பிடிச்சிட்டு இதில் சென்டர் பாயிண்டில் தையல் போட்டிங்கன்னா இது அப்படியே சுருக்கமாகவே நின்றும். இந்த மா அந்த மாதிரி வந்து இப்போ தையல் போட்டுருவோம். இப்போ வந்து இந்த ரெண்டு பாயிண்டையும் கொண்டு வந்தாச்சு. இந்த கேப் அப்படியே தான் இருக்குது. இதை இப்போ இந்த பின்னை எடுத்துட்டு இதில் வந்து இந்த இலாஸ்டிக்கை வந்து ஒரு ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இது ரெண்டையும் இப்படி சேர்த்து வச்சு ஜாயிண்ட் போட்டு இப்படி அடித்து வச்சுருவாங்க. இது வந்து நீடில் இறங்காது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ரொம்ப ரஃப்பாக இருக்கிறதுனால இந்த இந்த பாயிண்ட் வந்து ஒரு நாலு பீஸ் இருக்கும், அதனால வந்து கஷ்டமாக தெரியும். இதை இப்படியே ஒன்று மேலே ஒன்று ஏற்றி இப்படி வச்சிடலாம். ஒரு இன்ச்சு கேப்பு விட்டோம், அந்த ஒரு இன்ச்சுக்கு இப்படி வச்சுட்டு இது மேலே வந்து இப்போ நிறைய இது ரெண்டையும் சேர்த்து இந்த மாதிரி ஜாயிண்ட் போட்டுறணும். இப்படி வச்சுட்டு இந்த ஓரத்துலேருந்து இந்த எண்டு உள்ளே இருக்குது, இதிலேருந்து இதை ஃபுல்லாக இப்படி தையல் போட்டுறணும். நிறையா நாட் போட்டு நாட் போட்டு இதை ஃபுல்லாக தையல் போட்டுருவோம். தையல் போட்டு அப்புறமா காட்டுறேன். இப்போ வந்து இதை தச்சிட்டு வந்துட்டாங்க. இங்கே இந்த பாயிண்டில் வந்து கேப் இருக்குது. இது துணி நவராமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல ஃபஸ்ட்டில் சென்டர் பாயிண்டில் வந்து ஒரு நீடியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா தைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ இந்த இலாஸ்டிக்கில் வந்து இந்த மாதிரி பின் போட்டுட்டு நம்ம சுடிதாருக்கெல்லாம் வந்து நாடா போடுவோம்ல, அந்த மாதிரி இந்த இலாஸ்டிக்கை உள்ளே விட்டு இப்படியே இது ஃபுல்லாக அந்த எண்டு வரைக்கும் கொண்டு வந்துடுவோம். சுடிதாருக்கு நாடா போடுறது இப்படி தான் போடணும். சுடிதாருக்கு பாவடைக்கெல்லாம் நம்ம வந்து இன்ஸ்கர்ட்டுக்கெல்லாம் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நாடா போட தெரியாமே பின் போட்டு குத்தி வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் வந்து அதை நாட் போட்டு வச்சுருப்பாங்க நாடா போட தெரியாமல். இப்படி தான் நாடா போடணும். நம்மளுடைய ஹிப் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நாடா எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு சைடில் வந்து பின் போட்டுட்டு இந்த மாதிரியே வந்து கோர்த்துட்டு வந்தோம்னா அந்த பாயிண்ட் வரும்போது இது வந்து அப்படியே உட்காந்துரும். இந்த ஓரம் வந்து உள்ளே போகாமல் பார்த்துக்குங்க, இந்த துணிக்குள்ளே போயிடக்கூடாது.
இப்படி எல்லா இடத்துலையும் ஒன்று போல் வர்றதுக்காக தான் நம்ம வந்து இஞ்சி டேப்பு வச்சு மெஷர் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக தையல் போட சொன்னேன். அந்த ஓர வரைக்கும் போகும்போது நம்ம அந்த இலாஸ்டிக் எப்படி இழுக்க இழுக்க அந்த கடைசியில் இருக்கிற பாயிண்ட் வந்து உள்ளே ஏறி வந்துடும். கவனம். அதுக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் இந்த ஓரத்தில் வந்து ஒரு பின்னை போட்டு ஃபஸ்ட்டே இதில் குத்தி கூட வச்சுக்கோங்க. குத்தி வச்சுட்டு கூட நான் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாடா போடுறதுக்கு வீடியோ மட்டும் எந்த வீடியோ வந்தாலும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிகினர்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதான் இந்த ஓரை வரைக்கும் கொண்டு வந்துட்டு காட்டுறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. இப்போ இதை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறமா இதில் வந்து ரெண்டு தையல் போட்டிருக்காங்க. இந்த கேப்பை வந்து இப்போ நம்ம மேலே ஹிப் பக்கம் வந்து மடித்து தைக்கணும். இதில் வந்து இலாஸ்டிக்கு தான் வைக்க போகிறாங்க. இது வந்து ஒரு இன்ச்சு இலாஸ்டிக்கு. நம்ம வந்து மீட்ரு கணக்கில் வாங்கலாம். எத்தனை மீட்ரு வேணுமோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ இவங்களுடைய ஹிப் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு இன்ச்சு நமக்கு வேணும். இதுக்கு முன்னாடி தைச்சதில் வந்து நம்ம ஜிப் இந்த இலாஸ்டிக் வந்து எப்பவும் போல் கம்மியாக எடுத்ததுனால ரொம்ப டைட்டாக இருக்குது, டைட்டாக வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால அஞ்சு இன்ச்சு மட்டும் கம்மி பண்ணிட்டு நான் முப்பத்தி மூணு எடுத்திருக்கேன். அதில் ஒரு இன்ச்சு வந்து நம்ம இது ரெண்டையும் சேர்த்து வச்சு தைப்போம். இப்படி தைக்கிறதுல போயிடும். அது போக வந்து மிச்சம் இருக்கிறது இடுப்பு வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரியே இருக்கும். நார்மலாக தான் இருக்கும். ஆனால் இந்த இலாஸ்டிக்கை வந்து ஃபஸ்ட்டு அளவு வச்சு எடுத்துக்கிடுவோம். இது எந்த அளவுக்கு வருதுன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்லேயே இதை வந்து மடித்து தைச்சிட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து நம்ம இதை இதுக்குள்ளே கோர்க்க முடியாது. இந்த இலாஸ்டிக்கை போ கோர்க்க முடியாது. எந்த அளவுக்கு வேணுன்றதை பார்ப்போம். இந்த இலாஸ்டிக்கை விட இந்த துணி வந்து ஒரு கால் இன்ச்சுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே வெளிப்பக்கமாக இருக்கட்டும். இலாஸ்டிக் வந்து இந்த மாதிரி இருக்கட்டும். அப்போ தான் இந்த ஓரத்தில் வந்து பிரிஞ்சு வராது. இது இப்போ எத்தனை இன்ச்சி இருக்குன்றதை அளந்துக்கிடுவோம். இந்த அகலம், இந்த மடிச்சிருக்கிற அகலம் வந்து எத்தனை இன்ச்சி இருக்குன்னு பார்ப்போம். ஒன்றே முக்கால் இன்ச்சி இருக்குது. இந்த ஒன்றே முக்கால் இன்ச்சி வச்சுட்டு இதுதான் இந்த தையல் போட்டிருக்கிற பாயிண்ட்டு. இந்த பாயிண்டில் வந்து இங்கிட்டு ரெண்டு இன்ச்சு, இங்கிட்டு ரெண்டு இன்ச்சு விட்டுருவோம். மொத்தம் வந்து நாலு இன்ச்சு விட்டுருக்கோம். விட்டுட்டு இதை எடுத்துடலாம். இந்த தையல் மேலே வந்து இந்த தையல் இப்படியே உட்கார்ற மாதிரி இந்த இடத்துல இருந்தால் ஸ்டார்ட் பண்ணணும். இடையில எங்கேயாவது எடுத்தீங்கன்னா ஒரு வேளை உருண்டு வந்துடும், இல்லைன்னா இந்த தையல் வந்து இந்த தையலோட உட்காராது. அதனால வந்து ஸ்டார்ட் பண்ணுறது இந்த இடத்துல இருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த ஒன்றே முக்கால் இன்ச்சு வச்சுட்டு அளந்து பார்த்துக்கலாம். இந்த பாயிண்ட்லேயே வந்து இந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதையும் இதையும் கேப்பு விட்டுட்டு இந்த இடத்துல இருந்து இப்போ ஸ்டிச் பண்ணிக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இதை ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு இதுக்குள்ளே தான் நம்ம வந்து இலாஸ்டிக் போடணும். இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இந்த பார்டர் பீஸை உள்ளே மடித்து தைச்சிட்டாங்க. இது இந்த ஓரம் வந்து நம்ம திரும்ப ஸ்டிச் பண்ணிடுவோம். அதனால இந்த பாயிண்டை வந்து மடித்து அடிக்க வேண்டாம். இது வேறு நூல் நூலாக பிரிஞ்சு வர்ற துணினா இந்த பாயிண்டை வந்து இந்த ரெண்டு பீஸு ஓரம் இருக்குல்ல, அந்த ரெண்டு ஓரத்தையும் உள் பக்கமாக இப்படி மடித்து அடிச்சுக்கோங்க. இல்லாட்டி நூல் நூலாக வந்து பிரிஞ்சு வந்துகிட்டே இருக்கும். இதில் வந்து இந்த கிளாத்தில் வந்து பிரிஞ்சு வராது. இந்த எம்ப்ராய்டிங் டிசைன் இருக்கிறதுனால பிரிஞ்சு வராது. இந்த பார்டரில் வந்து உள் பக்கமாக இதை மடித்து தைச்சிட்டாங்க. இதுக்கப்புறமா இதை நல்ல பக்கமாக திருப்பிட்டு இந்த ஜாயிண்டை வந்து இந்த ரெண்டு ஓரத்தையும் வந்து சேர்த்து ஜாயிண்டை போட்டுருவோம். நல்ல பக்கமாக வச்சுட்டு இது நல்ல பக்கம், இதுவும் நல்ல பக்கம். இது வந்து கீழே பார்டர் இருக்குல்ல, பார்டர் பக்கத்துலேருந்து எடுத்துக்கோங்க. மேலே இடுப்பு பக்கமாக எடுக்க வேண்டாம், அப் அண்ட் டவுன் வரும். கீழ் பக்கமாக இருந்துட்டு இந்த ரெண்டு பீஸை இப்படி பிடிச்சிட்டு கொஞ்சம் உள்ள தள்ளியே கால் இஞ்சி, நம்ம எப்போவுமே வந்து ஒரு கால் இஞ்சி கேப் விட்டு எல்லாத்தையும் ஸ்டிச் பண்ணுவோம். இது வந்து ஒரு அரை இஞ்சி வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் நம்ம வேறு துணி எதுவும் கொடுக்க போகிறதில்ல, மடித்து தைக்கிறதும் இல்லை. அதனால இப்படியே வச்சுட்டு அரை இஞ்சி வச்சு இதுலேயே வந்து ரெண்டு தையல் இந்த ஓரத்துலேருந்து, இது வந்து கீழே பார்டரு, இது வந்து மேலே இடுப்பு பகுதி, இடுப்பு பகுதி வரைக்கும் இப்படியே வச்சுட்டு ஒன்று போல் இதை தைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரெண்டு தையலாக போட்டுருவோம். தைக்கிறது வந்து இப்படி நல்ல பக்கம் நல்ல பக்கம் சேர்த்து வச்சுட்டு இப்படி தையல் போட்டுருங்க. தைச்சிட்டு காட்டுறேன். இப்போ வந்து இந்த லைனிங் பீஸை ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஜாயிண்ட் போட்டாச்சு. இந்த இருக்க ஒரு ஜாயிண்ட் இதுவும் ஒரு ஜாயிண்ட் இதுவும். ஒரு பக்கம் ஜாயிண்டில் வந்து இந்த மாதிரி ஓப்பன் வச்சுக்கோங்க. இதில் வந்து அஞ்சு இன்ச்சு ஓப்பன் விட்டுருக்காங்க. இந்த ஓப்பன் விட்டுட்டு இது வந்து மேலே இடுப்பு பகுதி, இந்த பகுதியை லைட்டாக ஒரு அரை இன்ச்சு மட்டும் இப்படி மடித்து இப்படி ரெண்டாவது வட்டமாக மடித்து இதை ஃபுல்லாக இப்படி உள் பக்கமாக திருப்பிட்டு இந்த பிசுறு இருக்குல்ல, இந்த பிசுறு இருக்கிற பக்கமாக இப்படி ரெண்டு மடிப்பு மடிச்சுட்டு இதை ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிடுவோம். இதில் வந்து கீழே இந்த பார்டர் பக்கத்தையும் மடித்து தைச்சிட்டாங்க. இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சுக்கு வச்சு பட்டையை மடித்து தைச்சாச்சு. இதில் இந்த ப இந்த பீஸில் இந்த லைனிங் பீஸில் பார்த்தீங்கன்னா இந்த இடுப்பு பக்கத்தில் இருக்கிறதுல இதில் ஒரு தையல் போட்டுட்டு இந்த பிசுறு தெரியாமல் ஒரு தையல் போட்டுட்டு இது வந்து மெயின் கிளாத்து. இதில் வந்து இந்த பார்டர் மாதிரி இருக்குல்ல, இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த துணியை இந்த டிசைன் விட்டுட்டு இந்த எக்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கிறத ஃபுல்லாக இதை இப்படி உள் பக்கமாக சும்மா இப்படி ஒரு டைம் மடித்து, இது பார்டர் இருக்கிறதுனால ஒரு டைம் மடித்தா போதும். இப்படி மடிச்சுட்டு இது மேலே வச்சு ஃபுல்லாக இங்கே ஸ்டார்ட் பண்ணி இந்த கடைசி வரைக்கும் ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன். இப்போது நான் வந்து அந்த இது வந்து டாப்பு கிளாத்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. கிளாத்து வந்து நல்லா பெருசாக இருக்கிறதுனால இது வந்து ஸ்கட்டாக தைச்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதை வந்து இப்போ நாலு பீஸாக வந்து லைனிங் பீஸை நான் மடித்து போட்டிருக்கேன். இந்த பார்டர் இருக்குல்ல, பார்டர் இருக்கிறத வந்து அந்த பக்கம் ஒரு பார்டரும் இந்த பக்கம் ஒரு பார்டருமா வச்சுட்டு இதை வந்து கிளாத்தை நாலாக மடிச்சிருக்கேன். இதில் வந்து நாலு பீஸ் இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, இதில் வந்து நாலு பீஸ் இருக்குது. இப்போ அவங்களுடைய ஹிப் சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து இந்த இடுப்பு இதை வந்து அளந்து எடுக்கணும். எப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த கிளாத்தை ஒன்று போல் வச்சுட்டு இந்த ஓரத்துலேருந்து எடுங்க. முப்பத்தி எட்டு அப்படிங்கும்போது வந்து நம்ம நாற்பது வைக்கலாம். இந்த ஓரத்துலேருந்து அப்படியே வச்சுக்கலாம். பத்து பத்து இன்ச்சு தான் வச்சுருக்கேன். பத்து இன்ச்சுனா இதில் வந்து நாலு பீஸ் இருக்குது நமக்கு. அப்போ நாற்பது இன்ச்சு வந்துடும். முப்பத்தி எட்டு தான் அளவு. இதை மார்க் பண்ணிட்டு இப்போ அவங்க கொண்டு வந்திருக்கிற டிசைன் வந்து அது ஸ்கட்டுன்னு மட்டும் எனக்கு தெரியுது. ஆனால் அது என்ன டிசைன்னு எனக்கு தெரியலை. அந்த யூடியூப்பில் தான் அந்த மாடல் காமிச்சாங்க. அதுக்கு தான் இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணிகிட்ருக்கோம். இதுக்கான உண்மையான பேர் உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ மேலே வந்து பத்து இன்ச்சு வச்சு எடுத்திருக்கோம். கீழே வர வர வந்து இதோடைய அகலத்தை கூட்டிக்கிட்டே வர்றோம். பத்து இன்ச்சு கீழே வந்து பத்தே முக்கால், அடுத்து பன்னெண்டு, அப்புறமா பதிமூணு, அப்புறமா பதினஞ்சு. ஏன்னா நமக்கு ஸ்கட்டுடைய கீழே வந்து நமக்கு கால் தட்டாதபடிக்கு உயரம் வேணும், அகலம் வேணும். பதினாறு, பத்தொம்போது, இருபது. இங்கே இந்த இருபது வைக்கும்போது வந்து இந்த கால் காலுடைய அளவு வந்து நமக்கு கீ காலுடைய சுற்றளவு வந்து நாற்பது இன்ச்சு வந்துடும் அகலம். ஹிப் சைஸ் மட்டும் கம்மியாக இருக்கும். இப்போ இது இது வந்து போதுமானது தான். இது வந்து மேலே மேலே பக்கத்தில் வந்து நாற்பது, கீழே வந்து அப்படியே ரெண்டாக பெருகிரும். நாற்பது நாற்பது. இந்த கீழே சுற்றளவில் வந்து எண்பது இன்ச்சு வந்துடும் அகலம். இப்போ உயரம் வந்து முப்பத்தி எட்டு வேணும் உங்களுக்கு. இங்கேருந்து உயரத்தை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க.
முப்பத்தி எட்டு இங்கே இருக்குது கரெக்டாக. இதை விட ரெண்டு இன்ச்சு தள்ளி, அந்த ரெண்டு இன்ச்சு வந்து நமக்கு மடிக்கிறதுக்காக மேலே தையலுக்கு போயிடும், கீழே மடிக்கிறதுக்காக அந்த ரெண்டு இன்ச்சியை சேர்த்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம பின் போட்டுக்கிடுவோம். ரொம்ப பிஸியான டைம் ஆகி போச்சு. கல்யாண ஒர்க்கு ரொம்ப ஆரி ஒர்க்கு ப்ளவுஸ் எல்லாம் நிறைய போட்டு கொடுத்தோம். ஆனால் என்னால் எதுவுமே வீடியோ எடுக்கிறதுக்கான டைமே இல்லாமல் போச்சு. பிள்ளைங்களுடைய கிளாஸ் ஒரு பக்கம், ஆரி ஒர்க் போடுறது ஒரு பக்கம், தைக்கிறது ஒரு பக்கம். சீசன் டைம்னால ரொம்ப பிஸியாகிட்டேன் நான். அதனால தான் என்னால் வீடியோ எடுக்கவே முடியலை. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆரி ப்ளவுஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ இதை வந்து அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஸ்டி ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட இந்த ஸ்கர்ட்டு எப்படி இருக்குன்றதை காட்டுறேன். இப்போ மேலே வந்து இது வந்து பார்டர் பகுதி. இந்த பார்டர் பகுதி வந்து நமக்கு தைக்கிறதுக்கு வேண்டாம். இதை வந்து இந்த கரக்கட்டை கட் பண்ணி எடுத்து விட்ருவோம். இது இருந்துச்சுன்னா தைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று வந்து உருண்டுக்கிட்டே வரும். நான் வந்து மார்க் பண்ணியிருக்கிறத விட கா ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவே வச்சு தான் கட் பண்ணுறேன். ஏன்னா இங்கிட்ட துணி இருக்குது, இது வந்து வேஸ்ட் ஆக வேண்டாம். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு அகலமாகவே எடுத்தாச்சு. இதை இப்படி எடுத்துட்டு இதில் வந்து என்ன ஒரு இதுனா ஃப்ரில் வைக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஃப்ரில் வச்சா ரொம்ப ஒரு மாதிரி தெரியுது, அதனால சின்ன பிள்ளைங்க பாவாடை மாதிரி இருக்கும், வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதனால தான் இந்த மாதிரி எடுத்திருக்கோம். இது வந்து லைனிங் பீஸு தான். இப்போ வந்து மெயின் பீஸ் கட் பண்ணுவோம். இதுதான் இதோடைய மெயின் கிளாத்து. நல்லா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது இந்த கிளாத்து. நல்லா இந்த ஒரு பக்கம் வந்து இந்த எம்ப்ராய்டிங் போட்டு அதிலே ஒரு ஒரு ஜமிக்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து டாப்பு துணியாக இருக்கிறதுனால டாப்பு தைக்கிறதுக்கு தான் வாங்கினாங்க. ஆனால் கிளாத்து நல்லா இருக்கிறதுனால ஸ்கர்ட்டு தைக்கிறாங்க. கீழே வந்து ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க லேஸ் வச்சு. அப்புறமா இந்த சைடுலேயும் ஒரு பார்டர் இருக்குது. இது வந்து இந்த கண்ணாடி இந்த லேஸ் வச்சு கொடுத்துருக்காங்க, ஜமிக்கியோடு சேர்த்து அப்படியே வந்திருக்கு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கை பீஸுக்காக இதை கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த லேஸை நம்ம எடுத்து விட்டுட்டு இந்த ஸ்கர்ட்டோடைய உயரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இது முடிஞ்ச அளவுக்கு, அதாவது இந்த பார்டர் வந்து கீழே வர்ற மாதிரி வச்சு தைக்க முடியுமான்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். முப்பத்தி எட்டு இன்ச்சு அவங்களுடைய உயரம். இந்த லேஸ் இருக்குல்ல, இந்த லேஸில் இருந்து இதை இப்படி அளந்து பார்ப்போம் எவ்வளோ இருக்குன்றத.
நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு இருக்குது. ஓகே, தாராளம் தான். அப்போனா ஃபஸ்ட்டில் வந்து இந்த லேஸை வந்து நம்ம பிரித்து எடுத்து விட்ருவோம். இது வந்து ஸ்கர்ட்டுக்கு நம்ம குறுக்க மாணிக்கு போட்டு எடுத்தோம்னா நமக்கு வந்து இந்த அகலம் ரொம்ப ஜாஸ்தியாக கிடைக்கும். அப்போ வந்து ஸ்கர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லாயிருக்கும் பெருசாக. இது வந்து சும்மா ரன்னிங் ஸ்டிச் தான் போட்டிருப்பாங்க. அதனால நம்ம பிரித்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இந்த கிளாத்தை வந்து அளந்து பார்த்துக்கலாம் எவ்வளோ இருக்குன்ட்டு. நம்ம அந்த கிளாத்தை அளக்கும்போது வந்து இந்த லேஸ் பிரித்தோம்ல, அந்த பக்கமாக அளக்காமல் இந்த பார்டர் பீஸ் வருது இல்லை, இந்த பார்டர் பீஸ் பக்கமாக அளந்து பார்த்துக்குருவோம். இது வந்து ஆல்ரெடி எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நான் வந்து சொல்லியிருக்கேன். இது வந்து நூறு நூறு சென்டிமீட்டர் இருக்குது. இந்த பக்கம் நூறு அளந்துருக்கும். இதை வந்து அந்த நூறு இருக்கிற இடத்துல வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு இப்படியே வச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து ரெண்டு இருக்குது, இது ஒன்று இது ஒன்று. இந்த ரெண்டு பீஸ்லேயும் ஒரு ஒரு. Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து ஒரு ஸ்கர்ட்டு எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அவங்க கா நம்மளுடைய பிகினர்ஸ் தான் இப்போ வந்து இதை ஸ்டிச் பண்ணுற கொண்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய கிளாஸ் தான் போயிட்டுருக்கு. இப்போ அவங்க கிளாஸுக்கு கொண்டு வந்திருக்கிறது வந்து ஆல்ரெடி வந்து நம்ம கட்டாப்பெல்லாம் தைச்சிருக்கோம், அவங்களுக்கு தான் இதுவும். அழிச்சு விட்டு முதல் இருந்து ஸ்டார்ட் பண்ணேன். Hello friends, welcome to Praisy designer. நம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.